ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தாங்க. அடுப்பே பற்ற வைக்க வேண்டாம். என்றைக்குனா உங்களுக்கு சமைக்க சோம்பேறியாக இருக்கும். அப்போ இந்த ரசத்தையும் துவையலும் அரைச்சி வச்சுட்டிங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க பச்சை புளி ரசம். நான் கல்யாணத்துக்கு முன்னாடி என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகும்போது அவங்க பாட்டி வச்சு கொடுப்பாங்க. ஆனால் அவங்க பாட்டி கையிலோட சாப்பிட்ற டேஸ்ட்டே டேஸ்ட்டு தாங்க. வாங்க பண்ணலாமா? இப்போ லெமன் சைஸ்க்கு புளி எடுத்திருக்கேன். அது தண்ணியில் ஊற்றி ஊற வச்சு நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு இடிக்கல் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு. இப்போ இந்த மிளகையும் ஜீரகம் ஒன்றுக்கு ரெண்டாக தட்டிட்டு அதிலே ஒரு கொத்து கருவேப்பிலையை வச்சுட்டு கொத்தமல்லி தழை காம்போடையே வச்சுக்கலாம். அதோட சின்ன வெங்காயம் ஆறு எடுத்திருக்கேன். நல்லா தோல் உரித்து எடுத்துக்கோங்க. ஆறு பல் பூண்டும் தோல் உரித்து எடுத்திருக்கேன். இதை எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அது ரெண்டாக கட் பண்ணி போட்டுட்டு நல்லா தட்டு தட்டுன்னு தட்டிக்கோங்க. அந்த வெங்காயம் சாறு வர அளவுக்கு தட்டி எடுத்துக்கோங்க. மிக்ஸி ஜாரில் போடாமல் இந்த மாதிரி இடிக்கல்லோ அம்மிக்கல்லோ தட்டி எடுத்துக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த அளவுக்கு தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ புளியை கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மிளகு ஜீரகம் தட்டினதெல்லாம் புளி தண்ணியில் போட்டுட்டு கொஞ்சமாக கல் உப்பும் போட்டுட்டு நல்லா கையை வச்சு இப்படி மசிச்சு கரைச்சி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம பாட்டி ஸ்டைலில் பச்சை புளி ரசம் ரெடி. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பச்சை புளி ரசம் வச்சு துவையலோட வச்சு சாப்பிட்டு பாருங்களேன். இதோட டேஸ்ட் அப்படி இருக்குங்க.
எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் பாப்பீஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye, thank you.